விஜயா சீமானா அப்படின்னா ஓட்டு பர்சன்டேஜ்.
அப்படியெல்லாம் கிடையாது. விஜயோட சீமானை கம்பேர் பண்ணாதீங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இவன் ஒரு அரசியல் அகதி, அண்டி பிழைக்கிறவன், பிஜேபிக்கு கைக்கூலி,
இல்ல இல்ல சார், சீமான் ஒரு மூத்த அரசியல்வாதி.
பழுத்து போன சனாதனத்துக்கு சாமரம் வீசுகிற சண்டாளன்.
இல்ல, சீமான் ஒரு மூத்த அரசியல்வாதி
யாரு சொன்னா?
சார். விஜயை கம்பேர் பண்ண
அவன் அரசியல்வாதியே கிடையாது சார், அவன் தரகன்.
ஒருவேளை தவெக அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் ஆட்சியை கைப்பற்றும்.
அப்படியெல்லாம் அமையாது.
ஏன் எப்படி அமையாதுன்னு நினைக்கிறீங்க?
அதான் அவன் முடியாதுன்ட்டாரு. அரசியல் எதிரி பிஜேபி, கொள்கை எதிரி திமுகன்னு அறிவிச்சிட்டாரு.
இல்ல, இருந்தாலும் அதிமுக ஒரு எடப்பாடி பழனிசாமி துணிச்சலா பிஜேபியோட கூட்டணியை முறிச்சா?
அதை எப்படி முறிப்பான்?
அவர் ஏற்கனவே முறிச்சவர் சார்.
அதெல்லாம் முறிக்க முடியாது. 26 இடத்துல ரைடு என்னதுக்கு நடந்தது?